என் அன்பு தங்கமே, உன்னுடைய வராகியானவள் இப்பொழுது உன்னிடத்தில் அவசரமாக பேசியே தீர வேண்டும். ஏனென்றால் உன்னை காயப்படுத்தியவர்களுக்கும் உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களுக்கும் பதிலடியை கொடுப்பதற்காக உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். நான் வந்திருக்கின்ற இந்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் உனக்கிருக்கின்ற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தையும் இதோடு சேர்த்து தீர்த்து வைத்து விட வேண்டும் என்று நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய குழப்பங்கள் எல்லாமுமே உன்னை போட்டு இத்தனை காலமும் வேதனைப்படுத்தி கொண்டிருக்கின்றது. நம் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் எதை செய்தாலும் ஏதாவது ஒரு வகையில் நமக்கு மட்டும் பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கிறதே என்று சொல்லி என் பிள்ளை நீ பட்ட வேதனைகளுக்கெல்லாம் காரணமானவர்களை நீ தெரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய். உன்னுடைய வேதனைக்கும் சோதனைக்கும் காரணமானவர்கள் உன்னை காயப்படுத்தி உன்னுடைய கண்ணீரை பார்க்க துடித்தவர்களுக்கு தண்டனை கொடுக்கத்தானே உன் அம்மா இன்று வந்திருக்கின்றேன். இன்று இந்த நாளில் நான் சொல்கின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கிருக்கின்ற அத்தனை கஷ்டங்களிலும் இருந்து உன்னை மீட்டு கொண்டு வர வேண்டும். என்ன நடக்கின்றது வாழ்க்கையில், என்ன பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கின்றது என்று கண்களை மூடி திறப்பதற்கு முன்பாகவே அத்தனையும் நடந்து முடிந்து விடுகின்றது. இந்த வாழ்க்கை உனக்கு பெரிய பெரிய வேதனைகளையும் சோதனைகளையும் தந்து விடுகின்றது. நம்மை சுற்றி நடப்பது எல்லாம் எதற்கானது என்பதனை நம்மால் புரிந்து கொள்ள முடியவில்லை. இந்த நேரத்தில் என் பிள்ளை, இந்த வாழ்க்கையை நீ உனக்கானதாக மீட்டெடுக்க வேண்டிய நேரமும் வந்துவிட்டது. இவர்கள் செய்கின்ற விஷயங்களுக்கெல்லாம் தலை சாய்த்து கொண்டிருப்போமானால், இவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் கண்டும் காணாமல் நாம் விட்டுக்கொண்டே இருப்போமானால், இந்த வாழ்க்கை இனிமேல் உனக்கு இதைவிட அதிகமான சோதனைகளை காண்பித்து உன்னை வேதனைக்கு ஆளாக்கி நிறுத்தி வைத்துவிடும். என்ன இந்த வாழ்க்கை என்று இந்த வாழ்க்கையை விட்டே உன்னை ஓட்டமெடுக்க வைத்துவிடும். அப்படி ஒரு சூழ்நிலைக்கு ஒரு பொழுதும் உன் வாழ்க்கை வந்துவிடக்கூடாது. உனக்கான இந்த சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி கொண்டு இந்த வாழ்க்கையை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். அதற்கு என் பிள்ளை இந்த வராகி சொல்கின்ற இந்த விஷயங்களிலிருந்து உனக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை முதலில் தெரிந்து கொண்டு அதன் பிறகு நீ என்ன செய்ய வேண்டும் என்பதனையும் புரிந்து கொண்டால் போதும். நம்மை சூழ்ந்து வருவது பிரச்சனைகள் என்று எண்ணுவதை நிறுத்திவிட்டு இதிலிருந்தெல்லாம் நாம் நிச்சயமாக மீண்டு வந்து விடுவோம் என்று ஒரு முறை மனதிற்குள் தெளிவில் கொண்டு அதன் பிறகு செய்யக்கூடிய விஷயங்களை பற்றி நீ யோசிக்க தொடங்கு. அடுத்தவர்களின் வாழ்க்கையில் வேதனையை கொடுப்பவர்களும் அடுத்தவர்கள் கஷ்டங்களை கண்டு கொஞ்சம் கூட மனமிறங்கி வராதவர்களும் இந்த வாழ்க்கையில் உன்னோடு இத்தனை காலமும் பயணித்திருக்கின்றார்கள். இவர்களை எல்லாம் நீ பெரிதாக நினைத்ததில்லை. ஏனென்றால் அவர்கள் இப்படி இருப்பதனால் நமக்கு என்ன என்றுதானே யோசித்துக் கொண்டிருந்தாய். ஆனால் அவர்களின் ஒட்டுமொத்த நோக்கமுமே உன்னை காயப்படுத்துவதாக இருந்திருக்கும் என்று நீ யோசித்திருக்கவில்லை. சில நாட்கள் கழித்து இவர்களின் உண்மை முகம் தெரிய வரும் பொழுது என் பிள்ளை, நீ பட்ட கஷ்டங்களும் நீ பட்ட வேதனைகளும் உன்னை நிச்சயமாக நாம் எந்த அளவிற்கு இவர்களிடத்தில் இவர்கள் விஷயத்தில் தவறு செய்து விட்டோம் என்று உன்னை சிந்திக்க வைத்ததல்லவா? இந்த சிந்தனைகள்தான் இப்பொழுது இந்த தாயானவள் என் முன்னால் உன்னை நிற்க வைத்திருக்கின்றது. ஆரம்ப கட்டத்தில் அம்மா இவர்களை பற்றி எல்லாம் சொல்லும் பொழுது கண்டும் காணாமல் இருந்து கொண்டிருந்தாய். அப்படி செய்ய மாட்டார்கள், இப்படி செய்ய மாட்டார்கள் என்று என்னிடத்திலேயே நீ சொல்லிக் கொண்டும் இருந்தாய். நான் எவ்வளவோ உன்னை சுற்றி ஆபத்து வருகின்றது, உன்னோடு இருப்பவர்கள் உனக்கு கஷ்டங்களை கொடுக்கிறார்கள் என்று சொன்ன பிறகும் கூட அதை நம்புவதற்கு நீ தயாராக ஒரு பொழுதும் இருந்ததில்லை. யாராலும் எனக்கு ஒன்றும் நடக்காது என்று தானே என் பிள்ளை எண்ணிக்கொண்டிருந்தாய். ஆனால் இப்பொழுது இருக்கின்ற இந்த சூழ்நிலைகள் உன்னை மிகுதியான வேதனைக்கு ஆளாக்கிய பிறகு இந்த கஷ்டங்கள் எல்லாம் உன்னை சூழ்ந்து வந்து உன்னை காயப்படுத்திய பிறகுதான் உனக்கே ஓரளவிற்கு மனதிற்கு சில விஷயங்கள் தட்டுப்படுகின்றது. இப்பொழுதாவது தெரிந்து கொண்டாயல்லவா? இதற்கு மேலும் இந்த வாழ்க்கையை விட்டு வைத்தோமானால் இவர்கள் இதை பதம் பார்த்து உன்னை மிகுந்த வேதனைக்கு ஆளாக்கி விடுவார்கள். என் பிள்ளையே, இந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகளை சரியாக பயன்படுத்தி கொண்டு இந்த தாயானவளின் அன்பும் உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய எதிரிகளையும் சரி, உன்னுடைய துரோகிகளையும் சரி எதிர்த்து நீ போராடத் துணிந்து விடு. ஏனென்றால் இவர்களுக்கான தண்டனைகள் கிடைக்கப் போகின்ற நேரம் வந்துவிட்டது. இவர்கள் இந்த வாழ்க்கையில் செய்த ஒவ்வொரு விஷயங்களுக்கும் சரியான பதில்கள் கிடைக்கப் போகின்ற நேரம் வந்துவிட்டது. இந்த வராகி அவர்களுக்கு தண்டனை கொடுக்க புறப்பட்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நீயும் என்னோடு சேர்ந்துவிட்டு உண்மையை உணர்ந்து இவர்களுக்கு தண்டனை கிடைக்க வேண்டும் என்று விரும்பி வருவாயானால் நிச்சயமாக இவர்கள் இனி ஒரு நாளும் உன் பக்கம் திரும்பி பார்க்க முடியாதபடிக்கு அத்தனை தண்டனைகளையும் பெற்று விடுவார்கள்.
இனி நாம் இதுபோன்று யார் வாழ்க்கையிலும் எந்த ஒரு கஷ்டங்களையும் கொடுக்கக்கூடாது என்பதனை நிச்சயமாக அவர்கள் புரிந்து கொள்வார்கள். அடுத்தவர்களின் விஷயங்களில் தலையிடுவது எத்தனை பெரிய தவறு என்று அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? மற்றவர்களின் வாழ்க்கையில் தலையிட்டு அவர்களுக்குள் பிரச்சனைகளை உருவாக்கி வேடிக்கை பார்த்ததற்கான பலன்கள் அவர்களுக்கு கிடைக்க வேண்டுமல்லவா? அதை கொடுக்கத்தானே இன்று இந்த வராகி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, எதற்கும் கவலைப்படாமல் இரு. உன் வாழ்க்கை உன் கைகளில் அழகாக மாறப்போகின்றது. உன்னுடைய குழப்பத்திலிருந்து நீ மீண்டு வரப்போகின்றாய். உன்னை இந்த நிலைக்கு ஆளாக்க துடித்தவர்கள் இப்பொழுது இதைவிட மோசமான நிலைக்கு தள்ளப்பட போகின்றார்கள். இவர்கள் சிந்தனைகளை எல்லாம் உன் வாழ்க்கைக்குள் புகுத்தி உன்னுடைய நிலையை கேள்விக்குறியாக்கி உன்னை தினம் தினம் கண்ணீர் வடிக்க வைத்த இந்த மனிதர்களுக்கு தண்டனை கிடைக்கும் பொழுது நீயே மனம் வருத்தமடைவாய். எதிரிக்கும் இது போன்ற நிலை வரக்கூடாது என்று நினைக்கின்ற பிள்ளை அல்லவா? சர்வ நிச்சயமாக இனிமேல் அத்தனையும் உன் வாழ்க்கையிலிருந்து சர்வ நிச்சயமாக விலகி உனக்கு நடக்கவிருக்கின்ற நன்மைகள் மட்டுமே இனி உன் கண்களுக்கு தெரிய வரும். சந்தோஷம் என்றால் என்னவென்று தேடித் திரிந்த உனக்கு இதுதான் சந்தோஷம் என்று இனி உன் தாயானவள் நான் காண்பித்து கொடுக்கின்றேன். எதற்கும் குழப்பமடையாதே. நீ குழம்ப வேண்டும் என்றும் எந்த ஒரு விஷயத்தையும் தெளிவாக செய்துவிடக்கூடாது என்றும் தானே அவர்கள் இத்தனை முயற்சிகளையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது அவர்களின் எண்ணங்களுக்கு ஏற்றவாறு நீயும் நடந்துவிடக்கூடாது. இப்பொழுது நீ நடந்து கொள்கின்ற விஷயம் அப்படித்தானே இருக்கின்றது. நீ செய்கின்ற இந்த விஷயங்களினால் அவர்கள் அவர்களுக்கு சாதகமாக அத்தனையும் மாற்ற முயற்சி செய்தார்கள். இனி இந்த நிலை என் பிள்ளை உன் வாழ்க்கையில் ஒரு பொழுதும் இல்லை. அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய தண்டனையை கொடுத்து இந்த வராகி அவர்களை நிச்சயமாக நல்வழிப்படுத்துவேன். தெய்வத்தினுடைய அன்பினை அவர்கள் பெற்றுக்கொள்ள ஒரு நாளும் இனி அவர்களுக்கு வாய்ப்பு கிடையாது. அவர்கள் செய்த விஷயங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றார்கள். அதை செய்து விட்டார்கள் என்றால் ஒருவேளை அவர்களுக்கு மன்னிப்பு தண்டனையிலிருந்து குறைக்கப்படலாமே தவிர மன்னிப்பு கிடைப்பது சற்று கடினம்தான்.
என் பிள்ளையே, இவர்களை நான் பார்த்து கொள்கின்றேன். உன்னுடைய வேலைகளை சரியாக செய்து கொண்டிரு. எந்த ஒரு முன்னேற்றத்தை நீ அடைந்துவிடக்கூடாது என்று நினைத்தார்களோ அந்த ஒரு முன்னேற்றத்தை நோக்கி நீ பயணித்து கொண்டே இரு. இந்த வாழ்க்கையில் இனிமேல் உனக்கான வெற்றிகள் அத்தனையும் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, இனி கிடைக்கப் போகின்ற வாழ்க்கை உனக்கானது. துரோகிகளும் எதிரிகளும் ஒழிந்த சுத்தமான ஒரு வாழ்க்கையை வாழப் போகின்றாய். நம்பிக்கையோடு இரு. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.